ஆட்டுக்குள்ள திருடனா, மேட்டுக்குள்ள திருடனா, சந்துக்குள்ள திருடனா, பொட்டுக்குள்ள திருடனா, மேட்டு பூரா ஒரே பள்ளம் மேடா இருக்கு மச்சான். எங்கிட்டு வர்றது? உருண்ட மலை திரட மலை உருண்ட மலை திரட மலை மச்சான் பொய்யாத கலைகு மலை மச்சான், ஒய்யாத கலைகு மலை மச்சான், ஒய்யாத கலைகு மலை. ஹலோ
ஆறு அண்டா தொட்டக்காரி.
அடி என் தங்கச்சி,
அடியே
என்னடி என் புருஷனை கூட்டிட்டு எங்கிட்டு திருற?
உனக்கு விளக்க மாதிரி பிஞ்சு போயிரும்.
அடியே மரியாதையா பேசு.
இங்க யாரு?
முனியப்ப இங்க நின்றுகிட்டு இருக்காரு, அடிச்சு ஆப்போசிட் போயிடுவார் பாத்துக்க.
என்னது புடிச்சு புல்பாயில் போட்டுருவோம்.
ஏமா எங்கிட்டு இருக்கீங்க?
ஏமா
இங்கிட்டு இருக்கீங்களா?
சொன்னீங்களே சொன்னீங்களே.
உருண்ட மலை திரண்ட மலை
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஒய்யார கலைக்கு மலை மச்சான், ஒய்யார கலைக்கு மலை மச்சான், ஒய்யார கலைக்கு மலை. அதி பரந்த மலை தங்க கோமாளி, அதி பரந்த மலை தங்க கோமாளி, பகினி ஓடு மலை தங்க கோமாளி, பகினி ஓடு மலை தங்க கோமாளி.
அபோ ஓடு. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஓடு.
மலைக்கு மாமலையா
இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ இந்த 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 இந்த.
அப்படி கொண்டா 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 கொண்டா. ஏண்டி இவ்வளவு அம்மனை கத்திக்கிட்டு சொல்றேன்? நீ இந்தா இந்தா என்ன சவு முட்டாய் விற்கிற?
ம் ஏன் சவு மிட்டாயா?
சவு முட்டாய் விற்கிறியா?
ஏன் உனக்கு வேணுமா?
இன்னைக்கெல்லாம் தடை போட்டாங்க தெரியுமா உனக்கு?
எதுக்குடி உலகம் கெட்டு போச்சா?
உலகம் கெட்டு போச்சு. என்னம்மா? ஏக்கா ஏக்கா ஏக்கா
ஏக்கா ஏக்கக்கா
ஏக்கா ஏ எங்க அக்கா மூத்த அக்கா.
யாருடி அது? மூத்தக்காவா?
ஆமா, இது யார் தெரியுமில்ல?
யாரு?
எங்க அக்கா மூத்த அக்கா.
சரி,
எங்க வீட்டுல மொத்தம் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரடி?
மொத்தம் அறுபத்தி அஞ்சு பேரு.
அறுபத்தி ரெண்டு பேரா?
ஆமா.
இந்த கொப்பை பெத்தானா இல்ல செஞ்சானா?
எங்க அப்பா உழுதாண்டி. அந்த காலத்துல உழுது சோறு போட்டையா?
எதுல
அந்த காலத்துல உழுது வித வித வெத்தலை அடிக்கிறீங்களா?
உழுது. நல்லா சொல்லுடி. அதுக்குதான் வாத்தியார்ட்ட கிளாஸ் இருக்க வாங்குறது. நேத்தெல்லாம் ரூம் போட்டு தங்க வச்சிருக்காரு.
இந்த மாதிரி இந்த மாதிரி சண்டடி எல்லாம் போட்டுருக்காங்களா அரசு? என்னைய பாருலாம், நீ என்ன போட்டுருக்க?
என்னடி தோடுதான் போட்டிருக்கேன்.
தோடு சித்தியா எப்படி போட்டுருக்கு பாத்தியா?
அது என்னடி அது?
இப்பதான் பாத்துருக்கீங்க அக்கா.
ஐயோ அது தண்டட்டிடி.
என்னக்கா அப்ப இது என்னது?
ஏன் ஆட்டுவ, அலப்புவ, மினுக்குவ, குலுக்குவ, சினுக்குவ.
என்கிட்ட இருக்கு ஆட்டுறேன், உன்கிட்ட இருக்கா?
சரி, இல்ல
அப்ப சவு மிட்டாய் விற்கணும்னு சொல்லிடாத. ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லா பிள்ளைகளை கடத்திக்கிட்டு
இது என்னடி சவு மிட்டாய்? இது ஒரு தத்துவமா இருக்கு.
இன்னைக்கு ஃபுல்லா பிள்ளைகளை கடத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அறிவிக்க நம்ம நாட்டுல விட்டது என்ன தெரியுமா?
சரி,
இந்த கலர் மிட்டாய் இருக்குவாரு.
கலர் மிட்டாய். ஆமா, கலர் மிட்டாய்னா என்ன மிட்டாய்?
என்ன மிட்டாய்? பஞ்சு மிட்டாய். பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் தடை பண்ணாங்க.
பஞ்சு மிட்டாய். சரி,
தடை பண்ணி முடிஞ்ச சோக்குல ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பிள்ளைகளை தூக்கிட்டு இருக்காங்க.
எதுக்கு தூக்குறாங்க
எதுக்கு தூக்குறாங்கன்னு யாரு கண்டா?
சொல்லு?
அந்த காலத்துல சினிமாலதான் ஒரு டைலாக் விட்டாங்க.
பிள்ளைகளெல்லாம் பத்திரமா வளர்க்கணும்னு சொல்லுடி.
அந்த காலத்துல சினிமாலதான் ஒரு டைலாக் விட்டாங்க.
என்னன்னு
மதுரைண்டா சட்டிக்கு ஃபேமஸ், கிட்டிக்கு ஃபேமஸ்
மதுரை சட்னிக்கு ஃபேமஸ், கிட்டனிக்கு ஃபேமஸா?
அப்படின்னு ஒரு சும்மா ஒரு சிரிப்பு காண்டி விட்டாங்க.
சரி,
ஆனா இன்னைக்கு நம்ம உலகத்துல என்ன நடக்குது தெரியுமா?
என்ன நடக்குது?
பெட்டி எடுத்த வயிறு அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. எங்க அக்கா என்ன செய்யுது பாத்தியா?
பத்தியா நோன்றா பத்தியா?
ஆஹ் நோண்டுது பாத்தியா?
எடுத்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கா.
ஆஹ் ஆமா. ஆஹ் ஏக்கா ஏக்கா அவசரப்படுற, மெதுவா இருக்க வேண்டியதானே. ஆனா இந்த காலத்துல நாங்க இந்த போடு போடுறோமே, அந்த காலத்துல நீ எல்லாம் என்ன போடு? எங்க ஒரு போடுவியா?
போடுவியா போடுவியானா என்னடி?
ஆ போடுவியாண்டா? ஏ என்ன என்ன உனக்கு மட்டும் அந்த இடத்துல கொடுத்துருக்காரு?
அடி என்னத்த போடுவியாங்கிற? எனக்கு நீட்டமா
நீட்டமா இருக்கா?
பாத்தியார் கொடுத்துருக்காரு.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டே இல்லடி.
வாத்தியாட்ட போயிடாதடி.
ஆமா ஆமா.
போன உடனே உன்னைய என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செய்வாரு?
உன்னை ஏற சொல்லுவார் டேபிள் மேலதான்.
எதுல? சரி, ஏன் தப்பு பண்ணா ஏற சொல்லுவாரா?
ஏன் தெரியுமா? தப்பு சொன்னா ஏற சொல்லுவார். தப்பு செய்யாத ஏற சொல்லுவார்.
அவர் பண்றதே தப்பு தானடி.
நான் ஏறுறதுக்காண்டே போனேன்.
எதுக்கு?
டேபிள் மேல ஏறி நின்று பக்கத்து வீட்டு டிவி போடுவாங்க சீரியல், அதை பார்க்கறதுக்கு.
ஆமா,
வேற என்ன?
வேற
அம்மா படிக்க படிப்பு முக்கியம்.
படிப்பு முக்கியம்.
அதெல்லாம் விட்டனாலதான் எனக்கு நான் இப்படி இருக்கேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆஹ், நீ படிச்சிருக்கியா? நீ படிச்சிருக்கியாடி?
அந்த காலத்து எஸ்எல்சி
எஸ்எல்சினா எப்படி?
எஸ்எல்சி தான். அப்படியே நாங்கெல்லாம் அந்த காலத்துல தரையில அரிசியை வச்சு நெல்லை வச்சு ஆனா ஆவனா ஒண்ணு ரெண்டு அப்படிலாம் சொல்லி கொடுத்து நாங்க வளர்த்தாங்க.
தரையில அரிசிய வச்சு நெல்லை வச்சு ஆனா ஆவனா. இந்த காலத்துல
ஆனா இந்த காலத்துல என்ன சொல்றாங்க? எடுத்த உடனே அம்மான்னு சொல்றாங்க, மம்மின்னு சொல்றாங்க.
உம் அதான் இங்கிலீஷ் பிஸ்
அப்ப நாடு எப்படி இருக்கு? நாடு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு?
நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும்.
போடு.
சும்மா கிடந்தாலும் கிடக்கும், நாகரிகம் ஓடி வந்து கிடக்கும்.
என்னவா சுக்குமணி டீ?
என்னடி தேடுற?
இருமா, சுக்குமணி டீ போட போறேன் இப்பதே.
இவர் என்ன இன்னைக்கு ஒரு டீயே வாங்கி தர மாட்டேங்கிறாரு பாரு.
ஒரு என்ன அவசரம், எங்கேயும் போறியா? சொந்த பந்தத்தை பார்க்க வேணாம். இப்பதான் எங்க அக்கா வீட்டுக்கு போனேன், இப்ப எங்க சின்னம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆ சரி.
தலைவலி தைலம் வாங்கிடுவா, தைலம் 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 வாங்கிடுவா. வேணாமா? சரி எந்திரி எந்திரி எந்திரி, பருத்தி பால் வாங்கி தரேன். எந்திரிக்கா, என்ன கதையாக்கா இவன் மச்சான் என்ன செய்யாரு?
ம் ம்.
அந்த காலத்து உழைப்பு சம்முன்னு படுத்து கிடக்கு.
பாடு.
ஆமா, எங்க பெரியதாம கிட்ட போக வேண்டியது, வேற வழியில அதை பட்டமலாக்க கிடக்கு, அங்க கிடக்கு.
ம்
ஆமா, ஆட்டோக்காரர் என்ன எப்படி வராரு? ஏ ரிச்சையா ஏ ரிச்சையா ரிச்சா உள்ள மலைக்கு மாமலை மலைக்கு மாமலையா மாமலையில் தொக்கலிங்க மதம் மாமதுரா தொக்கலிங்க மதம் மாமதுரா தொக்கலிங்க காணாமல் லட்சாலிங்க தங்க சவாரி
சரி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
பங்கினிங்களோடு மலகல்லா
ஓடு.
பங்கினிங்களோடு மலகல்லா கமாரு.
தன்னானே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே நன்னே நன்னானே தன்னானே நானே நன்னே நன்னே நன்னானே தானே நன்னே நானே. அடே அடி எடுவட்ட முண்டை.
காசு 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 போட்டு பணமான பணம் போட்டு துட்டான துட்டு போட்டு எவ்வளவு மக்கள் முடிச்சு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு பொம்பளை புள்ள கூட ஒரு ஆம்பளை பையன் வேலைக்கா போறேன், நீ வேலைக்கு போற
ஏ அங்க போய் என்னடி பண்ண?
சும்மா அடிக்காத எனக்கு அடிபட்டு எனக்கு பட்டுருச்சு. இங்க வராத மச்சான், பயமா இருக்கு. அது சைஸா வளர்ச்சி நெப்போலியன் மாதிரியா இருக்காங்க. ஆஹா,
வரும்
ஏமா காசான காசு போட்டு பணமான பணம் போட்டு இது வேற முதுகு கிழிச்சு விடுவோப்பா. என்ன
இப்படி பேசாதடி.
என்ன என்ன உனக்கு கொடுக்குறா?
அங்கனுக்கு எங்கன குத்து. ஏய் அங்கனுக்கு எங்கன குத்துனா நின்னுக்குறோம்.
ஆமா, அங்கன அண்ணே அங்கன குத்திட்டு போங்க. எங்க எங்க குத்தணுமோ குத்துவாங்கம்மா.
இங்க யாரும் உனக்கு மரியாதை அவ்வளவுதான் பாத்துக்க.
மரியாதை என்ன தெரியுமா?
என்ன
மரியாதைண்டா உன்னைய பார்த்து வாடின்னு கூப்பிட்டா மரியாதை.
மரியாதைன்னா என்ன? என்னைய பார்த்து நீ வாடின்னு சொல்லுவ, அறுத்து கோர்த்து போடுவேன்.
எல்லாமே அறுத்தானே கோர்ப்பாங்க. இப்ப ஒரு எலுமிச்சம்பழம் மாலை கோர்த்து அறுப்பாங்க.
ஆரி புல்டோசர் ஆரி பாடி
ஆறு அவர்களே வேகத்தோட. ஆமா, ஏன் மச்சான்
ஜேசிபி.
என்னடி எல்லாம் பயந்து ஓடுதுங்க?
ஏன்னு கேளு.
ஏன் அந்த காலத்துல அந்த காலம் அந்த காலத்துல அந்த காலத்துல என்னதான் அப்படி நடந்துச்சு?
அந்த காலத்து சாப்பாடு அப்படி. உன்னைய பொண்ணு பார்க்க வரும்போதுல உங்க மச்சான் எப்படி வருவாரு?
சரி, எப்படி வருவாரு?
எப்படி வருவாரு?
என்னை பொண்ணு பாக்குற நல்ல நேரத்தே வருவாரு.
நேரெல்லாம் வரமாட்டாரு.
ஆ
கையில ஒரு கோட்டர் பாட்டில வச்சுக்கிட்டு பின்னாடி சொறி வச்சுக்கிட்டு அப்படி வருவாரு.
சரி, இப்ப அந்த காலத்துல
அந்த காலத்துல எப்படி வருவாரு தெரியுமா?
எப்படி?
சாரட்டு வண்டி கட்டி
ம்
உரிமை கட்டி உரிமை கட்டி சாரட்டு வண்டி கட்டி தலையில உரிமை கட்டி தலையில உரிமை கட்டி தலையில உரிமை கட்டி செஞ்ச வேட்டி கட்டி கேட்டு ஆசை மச்சானே ஏத்தலப்ப குடிப்பாரே யானே மச்சானே மச்சான் ஏத்தலப்ப குடிப்பாரே யானே மச்சானே. அப்படி வருவார் யா மச்சான்.
ஏன் உள்ள போகுது? சவுண்ட் வைங்கப்பா.
அந்த மைசெட்டுக்கார மச்சான லேசா ஒரு முத்தத்தை கொடுத்தா
அவனுக்கு அடிச்சது இறங்கி போயிருச்சு.
ஏத்திக்குவாரு. முத்தத்தை கொடுத்தா ஏத்திடுவாரு. விறு விறு வேற என்ன இல்ல.
அவன் ஓனரை தேடிட்டு உட்காந்துருக்கான்.
ஏண்டு தங்கச்சி, நீ ஒரு ஆளுதே இருக்கியாடி?
சொல்லுடி. ஏன் ஏழு எட்டு பேர் இருக்கு, எத்தனை பேர் வேணும் உனக்கு?
இல்ல உங்க அம்மா உங்க அம்மா நல்லா இருக்கா?
எங்க அம்மா நல்லா இருக்கு. எங்க அம்மால ஏன் கேக்குற?
உங்க அம்மாவும் நான் தாண்டி அந்த காலத்துல
அந்த காலத்துல
அம்மா ஊர்ல தலைவர் இருக்காருல்ல, அந்த காலத்துல
ஆமா, அந்த காலத்துல தலைவர் என்ன பண்ணீங்க?
ஐயா சொன்னார்ல, அவரோட அப்பா கூட போனாருன்னு நடந்து போனாரு.
என்ன சொன்னாரு?
அந்த கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டேன், நான் இப்படிலாம் இருந்தேன்.
இங்க நான் இவர் கட்டிக்க போதுவாரு.
அது
அதுக்குதான் சொல்ற சேலையெல்லாம் துவைக்கணும்னு.
அந்த அந்த வயிறு என்ன சும்மா சொல்றாரு, ஆசைய காதுல ஊத்தி விட்டேன், ஆசைய காதுல ஊத்தி விட்டேன். அப்புறம் பாத்துக்கிறோமா.
ஆசைய காதுல ஊத்திட்டியா?
அப்படிலாம் கஷ்டப்பட்டு நம்ம ஐயா வந்திருக்காரு.
சரி, வந்திருக்காரு.
அப்படி வந்திருக்கும் போதுல அந்த காலத்துல கஷ்டப்பட்ட காலத்துல, அதாவது இந்த காலத்துல வந்து அசால்ட்டா கிடைச்சிருது சாப்பாடு தண்ணிலாம்.
ஆஹ் அந்த காலத்துல சரி சரி ம் அந்த காலத்துல
அந்த காலத்துல பஞ்ச காலம். அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் ஒரே பேர் வாங்கி வந்து வர்றாங்கன்னா அப்ப எப்படி தானம் பண்ணிருப்பாங்க?
ம் எப்படி
கொடுத்ததெல்லாம் கொடுத்தா அது யாருக்காக கொடுத்தா?
அப்படி
ஒருத்தருக்காக கொடுத்தா இல்லை ஊருக்காக கொடுத்தா?
என்னத்தாடி?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தா
இது யாருக்காக கொடுத்தா? ஒருத்தருக்காக கொடுத்தா இல்லை ஊருக்காக கொடுத்தா?
உனக்கு போகையில இருக்குது வேடிக்கை.
அவன் பாவம் வாங்குற சம்பளத்துக்கு மேல இன்னைக்கு வாசிக்கிறான்.
உனக்கு உனக்கு ஆமா, உனக்கு திருச்சி இது இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு, கம்பெனி பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு.
வேணா போ, ஒரு மாசத்துக்கு தொடர்ந்து கச்சேரி
ஆமா ஆமா, உங்க அம்மா நல்லா என்ன மச்சான்?
வாங்கிக்க வாங்கிக்க. என்ன நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு வர சொல்றாரா?
வேற ஒண்ணும் இல்ல. அதாவது இந்த ஊர்லயே வந்து எங்க அக்கா ரொம்ப சொந்தக்கார அக்கா சுந்தரி அக்கா இருக்கு, சுந்தரி அக்கா இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, அது அப்படித்தான்.
என்ன சொன்னாரு? எப்படி
அந்த காலத்துல சுந்தரி அக்கா வீட்டுக்காரன் வந்து நான் சைட் அடிச்சேன்.
நீ என்ன அந்த காலம் அந்த காலம் அந்த காலத்தை பத்தி பேசுடி ஏழோட சிரிக்கி.
இந்த காலத்துலயா?
ஆமா ஆமா, இந்த காலத்துல என்ன நடக்குது அதை பேசு.
இந்த காலத்தை பத்தி பேசவா? இந்த காலத்துல
ஆமா
இந்த காலத்துல பேசுறதுக்கு தூக்கு போட்டு செத்து போயிடலாம். முடியும்.
ஏண்டி ஆஹ் குடிக்கல?
பேசவும் அசிங்கமா இருக்கு, பேசவும் பிடிக்கல, உலகம் கெட்டு போச்சு.
இந்த பூ வாங்கிட்டு வந்தது உனக்கு வைக்காதேன்.
எதுக்கு உன்னைய பார்க்கல எப்படி தெரியுமா இருக்கு?
என்ன எப்படி இருக்கு?
ஜும்பாகே ஜும்பாகே ஜும்பர ஜும்பா, ஜும்பாகே ஜும்பாகே ஜும்பர ஜும்பா, ரேவா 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 அரஹே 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 அரஹே.
உன்னைய பார்க்கல எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? அப்படியே பொசு பொசுன்னு இருக்கு.
பொசு பொசுன்னு இருக்கா?
ஆமா,
நான் ஏற போறேன் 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 மேல ஏற போறேன். எதுக்கு காணல?
எதுல விடு, ஓட்ட இருந்தா தான் விட முடியும்.
என்ன ஓட்டியா இருக்கு பத்தியா?
காலை விடு,
இங்க வர இங்க வர கரண்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. நான் நான் இப்படி
ஏறி வாடி, புடுங்கிக்கிட்டு வா எல்லாத்தையும்.
எங்கிட்டு ஏறி வர்றது? நல்லா இருக்கீங்களா?
இந்த பொம்பளை எங்கிட்ட பிடிச்சிட்டு இருந்தீங்க?
நல்லா இருக்கீங்களா?
இந்த ஆளை சைஸையும் பாரு, நல்லா ஒற்றை குச்சி மாரி.
நல்லா உருட்டுறாருமா. ஆஹா, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கியா?
என்ன லைட் ஆஃப் பண்ணேன், ஏன் உன் லைட்டை வர போட்டு வந்திருக்கேன்?
நாத்தாடி, நீ ஏன் அதை பாக்குற?
அவ முக்கால் மணி நீ அவரை பார்த்தனால என்னையும் நீ கவனிக்கல.
ஏன் அதை பாக்குற?
மேடை மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியுது நீ அங்க பாத்துக்கிட்டு இருக்கேன்.
நான் பார்க்கவே இல்லை. இல்ல ஏய் ஏய்,
ஏய் தங்கச்சி ஏண்டி
வேதனைப்படுற நீ ஏன் பொம்பளை, நானும் பொம்பளை.
சரி ஆ
இந்த வெக்கம் வேதனை துக்கம் துயரம்லாம் இப்படி ஆம்பளைக்கிட்டே வரணும், நம்மளுக்கு வரக்கூடாது.
வரணும். நமக்கு வராது இல்ல.
ஆம்பளை பையன் உள்ள போய் கை கதவு எடுத்துக்கங்கப்பா. ஆமா ஏம்மா
என்ன தாண்டி என்ன விஷயமா தாண்டி நீ வந்த?
வயசுக்கு வந்துட்டியா?
அப்புறம் வயசுக்கு வரமாட்டேனா?
இல்ல உங்க அம்மா வந்துருச்சா? ஏய் கலெக்டரா?
எங்க அம்மால பேசுனா அப்படி வெளுத்து போடுவேன்.
ஏ அம்மா பயமா இருக்குடா. ஆ ஏம்மா?
பேர் எழுதி குத்தணுமா? காசு கொடுத்தா ஏன்டா தான் கொடுக்கணும், இங்கே கொடுக்க கூடாது.
ஆஹா என்கிட்ட கொடுங்க, அங்க குத்துங்க.
ஏய்
ஆமா வே வேற ஒண்ணும் இல்ல, என்கிட்ட கொடுங்க அங்க குத்துங்க. அந்த இருக்க மச்சான் தெரியுமா?
யாருடி துண்டு போட்டவரா துண்டு போடாதவரா?
அந்த உட்காந்துருக்காரு பாரு. ஏய் அங்க ஒண்ணுமே போடாம உட்காந்துருக்காரு பாருமா.
ஏய் யாரடி அது?
தெரியுதா தெரியலையா?
தெரியலையே,
ஆ தெரியலையா? தெரியல.
தெரியல.
ஆமா உனக்கு கல்யாணம் கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
ம் இருக்கு ரெண்டு.
பிள்ளை குட்டி இருக்கா? எத்தனை பிள்ளை? ரெண்டு பிள்ளை இருக்கா?
ம் என்ன பிள்ளை?
என்ன பிள்ளை?
பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைதான்.
ஓ சரி ரைட்டு. உங்களுக்கு உங்க புருஷனுக்கு பிறந்தது எத்தனை பிள்ளை? ஊருக்கு பிறந்தது எத்தனை பிள்ளை?
புருஷனுக்கு பிறந்தது ரெண்டு, ஊருக்கு பிறந்தது ரெண்டு.
ஆ இப்ப ரெண்டு பிள்ளை, இப்ப நாலு பிள்ளைன்ற தத்து கொடுத்துருக்கியா? ஆ
என் கதையை பேச வந்தியா?
அப்ப என்கிட்ட கேளு, நான் கேட்கிறேன். நான் நான் கல்யாணம் முடிச்சிட்டேம்மா.
சரி, நீ கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆ அது புள்ள இருக்குமா?
புள்ள இருக்கா? எத்தனை புள்ள?
எனக்கு புள்ள வந்து கல்யாணம் முடிஞ்சு எத்தனை மாசம் ஆகுது தெரியுமா?
எத்தனை மாசம் ஆகுது?
கல்யாணம் முடிஞ்சு பத்து மாசம் ஆகுது.
பத்து மாசம் ஆகுது.
பத்து மாசம் ஆகுது.
புள்ள
புள்ள பன்னெண்டு புள்ள இருக்குமா? நீ ஏன்டா காலப்ப போடுற?
பத்து மாசத்துல பன்னெண்டு புள்ள எப்படி? ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளையாடி?
ஆ என்னம்மா?
ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளையா?
தவறு இருக்கணும், தவறு இருக்கணும். புருஷனை காலை வணங்கணும்.
எதுல ஏன் வணங்கணும்?
இந்த காலத்துல வணங்குறீங்களா? கிடையாது.
எங்களை தான் வணங்கணும்.
எந்திரிச்சோன்ன தாலியை ஏன் பாக்குறீங்க? அத்துட்டு போயிட்டானா புடுங்கிட்டு போயிட்டானா இருக்கா இல்லையாண்டு. நீங்க வீட்டுல இருந்து உழைக்கிறீங்க, ஆம்பளைக்கு தெரியாது. அந்த ஆம்பளை காட்டுல இருந்து உழைக்கிறியான், பொம்பளைக்கு தெரியாது. இதுல ரெண்டு பேரும் சண்டையில இந்த பச்சை பிள்ளை எங்க போகுதுன்னு விட்டுட்டீங்க. கடைசியில ஊர்ல உள்ள தூக்கி போட்டு நாறு மாறம் அறுத்துட்டு இருக்கேன்.
இந்த பத்து ரூபா குத்துறாப்புல நீட்டிக்கிட்டே இருக்காம குத்தி விடியா.
இனிமேலாச்சும் இனிமேலாச்சும் பிள்ளைகளை பாருங்க, செல்ல பார்க்காதீங்க.
நூத்தி ரூபா வச்சிருக்க மாதிரி அந்த பத்து ரூபாய் குத்துவோமா வேணாமா, இல்ல இருக்கிற பத்து ரூபாய் புடிங்கிட்டு போலாமா?
ஆமா, டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஆமா,
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. கிழவிக்கேறி கொண்டு கொம்மதிக்கான கொண்டு டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
ஏமா
நல்லா பாடுறியடி, பாடையடி நீ.
இல்லடி, நான் படுக்கிறவ.
படுக்கிறவள யாருக்கிட்ட?
ஆமாம்மா, வேலை பார்ப்பேன், வீட்டுல கோலம் போடுவேன், வாசலை தொளிப்பேன், சாப்பிட்டு வீட்டுல படுப்பேன்.
கோலம் போடு. சரி.
அப்ப இப்ப இப்ப இங்கிலீஷ்ல ஹவுஸ் ஹவுசாரி ஒய்ஃபா இங்கிலீஷ்ல சொல்றாங்கல்ல, இந்த வீட்டோட மாப்பிள்ளை வீட்டோட பொண்ணுண்டு ஹவுசாரி ஒய்ஃபு.
ஓ, நீங்க ஹவுஸ் ஒய்ஃபா? யாரா இந்த தட்டுவாணி முண்டையா இருப்பா அவள முகரைய பாரு.
தட்டுவாணின்னு என்ன தெரியுமாம்மா?
என்ன
தட்டுல உட்காந்துருக்க வாணி வருது தட்டுவாணி. என்ன எப்படிலாம் வர்ணிச்சு பேசுறீங்க? உனக்கு போய் ஆட்டுக்குட்டி புழுக்க போடட்டும், ஆட்டுக்குட்டி கத்திக்கிட்டே இருக்கட்டும், புழுக்க வந்தோம்னா உனக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, பத்து மாசத்துல மண்ணுக்குள்ள எப்படி பார்த்து தெரியுமா?
எப்படி
நம்ம ஊர் அம்மன் கோயில்ல வரம் கேட்டு, முனீஸ்வரன் கோயில வரம் கேட்டு, ஈஸ்வரன் கோயில வரம் கேட்டு,
வர கேட்டு? சரி, இந்த எங்கால சும்மா இருக்கிற குட்டி வரியா?
ஆறு ஆறு இவரா அப்படி எப்படி வரம் கேட்டு வரம் கேட்டு ரெட்டு ரெட்டியா கவட்ட கவட்டையா ரெட்ட புள்ள ரெட்ட புள்ள ஓடு ஊட ரெண்டு புள்ள பத்தேன்.
ஓ, ரெட்டை பிள்ளைய பத்தியாடி? சரி,
ஆமா, இவர் யாரு இப்படி உட்காந்துருக்காரு?
அவர்தான் இவரு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
உன்னை பார்த்து மயங்கி உட்கார்ந்துருக்கார்.
ஆ, உன்னை பார்க்கையில எனக்கு சப்புன்னு இருக்கியா? ஆமா, இதை வச்சு என்ன செய்வீங்க? ஆ, இல்ல இதை வச்சு என்ன செய்வீங்க? நல்லா செய்வீங்களா? இதுக்கு பேர் என்ன பேரு? டயரு வண்டி மாதிரி இருக்கு.
தவுளுடி,
ஏன்னா கூட ஆண் பேர் தான் இல்லை, இங்கிட்ட ஒரு வீடு இங்கிட்ட ஒரு வீடு வச்சுக்கிட்டு ஓட்டல நதுக்கு நதுக்குன்னு.
அதான் மேளம்.
இதுக்கு பேரு
மேளம்.
எப்படி? அது எங்க ஊர்ல. சரி, ரைட், அதெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க அந்த காலத்துலயே. தமிழ் இதை என்ன செய்வீங்க? நாங்க இருந்து பொரியல்லாம் போடுவோம், நீங்க போடுற பொரியல் வேலை. அப்ப நீங்க வந்து எந்த உங்களுக்கு குருநாதர் யாரு? உங்களுக்கு குருநாதர் யாரு? அப்புறம் நான் பொம்பளையா நான் சொல்றேன், நீங்க பொம்பளையார் உருட்டுறது பாத்தியா?
குருநாதர் யாரு?
செல்ல செல்ல தட்டி பாரு, பொம்பளையால உட்காந்து உருட்டி கிட்டு அப்படி வந்தாங்க. உங்களுக்கு குருநாதர் யாரு?
நல்லவர் தான்.
வாத்தியார் நல்லவர்.
எதை பேசினாலும் உண்மையை பேசுவார்.
முத முத உங்களுக்கு குருநாதர் சொல்லிக் கொடுக்கல எப்படி வாசிங்க? எப்படி சொல்லிக் கொடுக்கல வாசிருப்பீங்க? நீ கூப்பிட்டா வந்து செய்வேன். ஏய், இது உன்கிட்ட தவுள் இருக்கு, என்கிட்ட சனங்க இருக்குல்ல, ஒரே ஒத்திக்க வேற ஒண்ணும் இல்ல.
தமிழ்கிட்ட போட்டி போடாத.
நான் இல்லப்பா, அதான் காரணமா இழுத்துருச்சு. அப்ப நல்லா வாசிப்பீங்க, நல்லா வாசிப்பீங்களா? ஒரு நல்ல வாசிப்பு வாசிங்க.
இது என்னடி ஆட்டம்? இது என்ன ஆட்டம்?
இத இது வந்து நரம்பு குத்து நாராயண ஆட்டம்.
சரி சாம் சாம்
இது இது வந்து நரம்பு குத்து நாராயண ஆட்டம்.
நல்லா இருக்கேன் தாடி.
ஈட்டு குத்து இருளை ஆட்டம் பாக்குறியா?
எங்க காமி பழகிக்கிறோம். அடியே
என்னடி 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 அது?
என்ன பண்ற?
கதவை அடைக்கலையா?
கதவை அடைக்கலையாவா? அங்க என்ன பண்ண?
என்ன பண்ண என்ன பண்ண?
இவ்வளவு பேர் இருக்கா, உனக்கு கொஞ்சமாவது அடக்க கொடுக்கறக்காடி?
அவ்வளவு பேரும் பண்ணாங்களா? நான் மட்டும் தான் பண்ணேன்.
ஏ உனக்கு கொஞ்சமாவது வெக்க இருக்கா?
ஏமா இருமா, அவ்வளவு பேரும் பண்ணா தப்பு. நான் மட்டும் தெரியாம பண்றதை நீ சொல்லி காட்டி கொடுக்குறீங்களா?
எது தெரியாம இவ்வளவு பேரும் பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
நீ தான் கத்துன, எல்லாம் கத்துனீங்களா? நீ கத்துனீங்களா? நீங்க பாத்தீங்களா? அப்ப ஒரு பொம்பளை ஒரு பொம்பளை பொம்பளை காட்டி கொடுக்குறீங்களா?
பாத்தீங்க தானே? நான் மட்டும் இல்ல, எல்லாருமே பார்த்தாங்க.
ஆ மச்சான் எனக்கு போறது வெக்கமா இருக்கு.
கலைமுருகன் பார்த்தார். சித்தான கட்டிக்கிட்டு நல்லா செய்யற, முன்னாடி போற பின்னாடி வர.
ஏமா ஆமா, பொம்பளை பொழப்பு முன்னாடி விடுறாங்க பின்னாடி விடுறாங்க. என்ன செய்ய சொல்ற?
சரி படங்கள் பேசுடி.
இரும பேசிக்கிட்டு தான் இருக்க, பேச முடியா?
அன்னைக்கு ஒரு பாட்டு பாண்டியல்ல, ஏதோ ஒரு பாட்டு பண்ண பாடு.
என்ன பாட்டு? அன்னைக்கு ஒரு மாதிரியா இருந்த அன்னைக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
பாடுடி. நீங்க அழகா இருந்தா போதுமா? பாடு,
அப்படியா? நீங்க என்ன குத்தி நீங்க குத்த மாட்டீங்க உங்களுக்கு, நாங்களாம் குத்தணும் உங்களுக்கு.
நல்ல ஒரு பாட்டை பாடி முடிச்சு விடு.
மாலை கருக்களிலே
ஏய் அன்னைக்கு பாடினா பாடுறி.
மயிருட்டும் வேளையிலே உன்னை தினம் தேடும் தலைவன், உன்னை கவி பாடும் கவிஞர், உன்னை தினம் தேடும் தலைவன், கவி பாடும் கலைஞன். காதல் வரும்போது கைகள் இடமேறு கால்கள் நடமாடணும்.
ஏய்!
லா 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 லா. பூந்தோட்டம் தாங்காதம்மா, பூ பறிக்க நானாகுமா? பூவாடுது தேடுது கண்ணே கலக்கமா, பொன்னே மயக்கமா, கண்ணே கலக்கமா, பொன்னே மயக்கமா.
ஏம்மா
எல்- எது வாச்சாலும் பாடுவேன், வாயை திறந்தாலே பாடிட்டு இருப்பேன்.
இன்னும் நிறைய இருக்கு விஷயங்கள் நிறைய இருக்கு. காலமும் கம்மியா இருக்கு, நேரமும் கம்மியா இருக்கு, நிகழ்ச்சி நிறைய இருக்கு.
சரி போமா. இல்ல அவ்வளவுதான் கருப்புசாமி அடுத்து.